இங்க வாங்க தாசில்தார், இந்த வீட்டுல குடியிருக்காங்க, நீங்க சொல்லுங்க எனக்கு. ஒரு பாத்திரம் கிடையாது, பண்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன் ஒரு தாசில்தாருக்கு உள்ள வந்து பார்க்க முடியாதா? உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா உங்களால? நான் ஒரு மாவட்ட கலெக்டர், நான் வந்து ஒவ்வொரு வீடா உள்ள திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். விஏஓ, வில்லேஜ் அசிஸ்டன்ட், தாசில்தார்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா? உள்ள திறந்து உங்களால பார்க்க முடியாதா? இந்த வீடை பார்த்தா குடியிருக்கிற வீடு மாதிரி தெரியுதா? நீங்க நினைச்சீங்க நான் வாசல்ல அப்படியே படம் பார்த்துட்டு போயிருவோம். சும்மா இல்லையா? நானும் எத்தனை வீடு பார்த்துட்டு தானே வர்றேன், எனக்கு தெரியாதா? சமைக்கிற வீடு சமைக்காத வீடு எனக்கு தெரியாதா? இப்ப உண்மையிலே எங்க குடியிருக்கிறீங்க? விஏஓ, வில்லேஜ் அசிஸ்டன்ட்லாம் வந்து உள்ள வந்து பாருங்க. இது சமைக்கிற வீடுன்னு எனக்கு சொல்லுங்க. உள்ள ஒரு பர்னிச்சர் இருக்கா? உள்ள வந்து பாருங்க, இது குடியிருக்கிற வீடா? ஏமா உன் முதல் டென்யூர் முதல் போஸ்ட் வாங்க, இது குடியிருக்கிற வீடு நீங்க சொல்லுங்க எனக்கு. வாங்க, குடியிருக்கிற வீடுக்கு எனக்கு சாட்சி சொல்லுங்க. இப்படிதான் இருக்குமா குடியிருக்கிற வீடு?
இலவச வீட்டுமனை பட்டா ஆய்வின் போது அதிரடியாக பேசிய ஆட்சியர் உமா.
இந்த வீட்டுல யார் இருக்காங்க? பூட்டி தான் இருக்குன்னா உள்ள ஆள் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு நாள் கூட பாக்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்கம்மா. இந்த வீட்டுல இருந்தாங்கன்னா தான் கணக்கு காட்டுவாங்களே. இப்ப நீங்க இருக்காங்கன்னு சொன்ன வீடே சும்மா தானே இருக்கு. திருப்பி நாளைக்கு வரேன், எனக்கு என்ன அவசரம், நான் நாளைக்கு வரேன். எந்த வீடு இது? கவிதாவா? எல்லாம் பொய் சொல்றாங்க, அவ்வளவு பேரும் பொய். இது யார் வீடு? எங்க அவங்கள எங்க? அந்த வீடு கொடுக்க முடியாது சார். அரசாங்கம் என்ன சொல்லுது? 5 வருஷம் அந்த வீட்டுல குடியிருந்தாதான் கொடுக்க முடியும். திறந்தா இருக்கு, திறங்க. சமைக்கிற மாதிரி தெரியல. இங்க எத்தனை பேர் இருக்காங்கப்பா? 15 பேர் அந்த வீட்டுல. உள்ள யார் இருக்கீங்கம்மா? அப்ப பாலூத்து தெருனா இந்த தெருவுல இல்ல, அப்ப அவங்க வேற இடத்துல தானே குடியிருக்கிறாங்க. அங்க வீடு இருக்குல்ல உங்களுக்கு? இருக்கு. அப்புறம் எதுக்கு இங்க ரெக்கமெண்ட் பண்றீங்க? ஒருத்தருக்கு ஒண்ணு தானே கொடுக்க முடியும், மல்டிபிளா குடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்களா? ஒருத்தங்க வீடுக்கு இவ்வளவு வருஷமா இல்லாததுக்கு குடுக்குறாங்கன்னா அவ்வளவு ஆர்வமா ராசிபுரத்துல எல்லாரும் வீட்டு வாசல்ல வந்து நானே 10 வீடு பார்த்துட்டு போதும்னு நினைச்சாலும் அம்மா எங்க வீட்டுக்கு வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு வருஷம் அங்க கஷ்டம். அன்னைக்கு பூட்டி தான் இருந்துச்சு. அப்பவே உங்களுக்கு ஒரு சஸ்பிஷன் வரணும்ல, பூட்டியே யாராவது இருப்பாங்களா? 25 வருஷ தீர்வுக்கு அரசாங்கம் ஒரு வழி சொல்லுது. அப்ப ஆளுக்கு முன்னாடி கோனேரிப்பட்டியில நான் பார்த்தது ரியலா அந்த மக்களோட இன்ட்ரெஸ்ட். ஏன்னா அவன் அங்கதான் இருக்கான்.
நாமக்கல் மாவட்டத்துல திருச்செங்கோடு, ராசிபுரம், நாமக்கல்னு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள்ல 5 வருஷத்துக்கு மேலா குடியிருக்கிறவங்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு முதல் கட்டமா 1189 வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த வீட்டுமனை பட்டாக்களை தான் ஆட்சியர் உமா அவர்கள் நேரடியாவே ஆய்வு செஞ்சிருக்காங்க. ராசிபுரத்துல ஆய்வு முடிச்சுட்டு திருச்செங்கோட்டுலையும் ஆய்வு மேற்கொண்டிருந்திருக்காங்க. இங்க 25வது வார்டு பகுதியில ஒவ்வொரு வீடா ஆட்சியர் உமா அவர்களே நேரடியா சென்று அவங்களுடைய குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, கேஸ் புக் உள்ளிட்டவைகளை பார்த்து வீட்டுல எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு பல கேள்விகள் கேட்டிருந்திருக்காங்க. அப்போ ஒரு வீடு இப்போ வாழ்ந்துட்டு இருக்க வீடா இல்லாத மாதிரி பொருட்கள் எதுவும் பெருசா இல்லாம இருந்திருக்கு. அந்த வீடை பார்த்துதான் தாசில்தார் இதெல்லாம் பார்க்கறீங்களா இல்லையான்னு கோவமா பேசியிருந்திருக்காங்க. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.